ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று. பதம் முப்பத்தி இரண்டு. சுனந்த முக்யா உபதஸ்துரீசம் பார்ஷத முக்யாக சகலோகபாலா ஸ்புரத்கிரீடாங்கத மீனகுண்டலக ஸ்ரீவத்ஸ ரத் ரத்னோத்தம மேகல அம்பரை. பதம் முப்பத்தி மூன்று. மதுவிரத சரக் வனமாலே ஆவ்ருதோ ரராஜராஜன் பகவான் உருக்ரம க்ஷிதிம் பதைகேன பலேர் விசக்ரமே நபக ஷரீரேன திசச்ச பாகுபி. Word by word meaning. Sunanda முக்கியா சுனந்தரின் முதலான பகவானின் சகாக்கள். சுனந்தர் முதலான பகவானின் சகாக்கள். உபதஸ்து ஸ்துரு ஸ்தோத்திரம் செய்ய துவங்கினார்கள். ஈஷம் பரமபுருஷ பகவானிடம். பார்ஷத முக்கியா சகாக்களிடையிலுள்ள மற்ற முக்கியஸ்தர்கள். சகலோக பாலா எல்லா கிரகங்களுக்கும் உரிய அதிபதிகளுடன். ஸ்புரத் கிரீட ஒரு பிரகாசமான கிரீடத்துடன். அங்கத காப்புகள். மீன குண்டல மற்றும் மீன் வடிவிலுள்ள குண்டலங்கள். ஸ்ரீவத்ச அவரது மார்பின் மீதுள்ள ஸ்ரீவத்சம் எனப்படும் முடி. ரத்ன உத்தம மணிகளிலேயே மிகச்சிறந்தது கௌஸ்தப மணி. மேகலா இடைக்கச்சை. அம்பரை மஞ்சள் நிற பட்டாடைகளுடன். மதுவிரத தேனீக்களின். ஸ்ரக் அதில் ஒரு மாலை இருந்தது. வனமாலையா ஒரு அழகிய மலர் மாலையால். ஆவ்ருத மூடப்பட்டிருந்தார். ரராஜ ஆதிக்கம் செலுத்துவது போல் தோன்றினார். ராஜன் ராஜனே. பகவான் பரமபுருஷ பகவான். உருக்கிரம அவரது அற்புத செயல்களால் பிரசித்தி பெற்றவரான. க்ஷிதிம் உலகின் மேற்பரப்பு முழுவதையும். பதா ஏகேன ஓரடியால். பலே பலிமகாராஜனின். விசக்கிரமே அளந்தார். நப ஆகாயத்தை. ஷரீரேன அவரது திருமேனியால். திச ச மற்றும் எல்லா திசைகளையும். பாகுபி அவரது திருக்கரங்களால். டிரான்ஸ்லேஷன். பகவான் ஒரு பிரகாசமான மிக அழகிய கிரீடத்தையும் காப்புகளையும் மற்றும் மீனைப் போலிருந்த மின்னும் அழகிய குண்டலங்களையும் அணிந்திருந்தார். பகவானுடைய மார்பின் மீது ஸ்ரீவத்சம் எனப்படும் மயிர்குஞ்சமும் தெய்வீகமான கௌஸ்துபமணியும் இருந்தது. ஒரு இடைக்கச்சையால் கட்டப்பட்ட மஞ்சள் நிற பட்டாடையை பட்டு பீதாம்பரத்தை அவர் அணிந்திருந்தார். மேலும் தேனீக்களால் சூழப்பட்டிருந்த ஒரு அழகிய வண்ண மலர் மாலையால் அவர் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். ராஜனே, அற்புத செயல்களை கொண்டவரான பரமபுருஷ பகவான் தம்மை இவ்வாறு தோன்றச் செய்து ஓரடியால் பூமியின் மேற்பரப்பு முழுவதையும் அளந்துவிட்டார். பிறகு தமது திருமேனியால் ஆகாயத்தையும் தமது கரங்களால் எல்லா திசைகளையும் ஆக்கிரமித்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது, பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.